one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான ஜோதிட தகவல்களையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகரை பற்றி தான் மெயினாக பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாம் விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லோரும் விநாயகரை வழிபடணும், அதில் வந்து தவறே கிடையாது. விநாயகர் வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்புக்க வழிபாடு இல்லையா? அதை பொறுத்த வரைக்கும் நம்ம எது தெரிஞ்சாலும் இதுதான் நமக்கு பிள்ளையார் சுழிங்கிறத முதல்ல சொல்லிட்டு ஆரம்பிக்கிறதுனால அந்த விநாயகர் வழிபாடை கண்டிப்பாக தொடங்கணும். ஆனால் இந்த விநாயகர் வழிபாடை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு உரிய நம்ம கிரகமாக பார்க்கப்படுறது வந்து கேதுவை தான் பார்க்குறோம். கேது வந்து விநாயகருக்கு மட்டுமே உரிய கிரகம் கிடையாது. கேது வந்து நாகர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு வடிவ தெய்வங்களுக்கும் உரிய ஒரு கிரகம். அதே போல் சித்தர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமும் கேது தான். இருந்தாலும் இந்த கேதுவை அடிப்படையாக வச்சு தான் நம்ம விநாயகரை தான் மெயினாக எடுத்துக்கிட்டு நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஏன்னா மற்ற தெய்வங்கள்லாம் நீங்கள் சித்தர்களோட ஜீவ சமாதிகள்லாம் ஒரு ஒரு ஏரியாவுக்கும் தேடி தேடி போகணும். ஆனால் விநாயகரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா திரும்புகிற எந்த இடத்துலையும் விநாயகர் தான் வந்து எளிமையான கடவுள். அடுத்தது இந்த விநாயகர் பெருமான் ஏன் இவ்வளோ எளிமையான கடவுளாக இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லுவாங்கள்ல, நீங்கள் வந்து தங்கத்தில் தான் விநாயகரை செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, எதில் வேணாலும் செஞ்சு வைக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பசுஞ்சாணத்தில் செஞ்சு வைக்கிற சாணி பிள்ளையார் கூட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார் அப்படிங்கிறது. ஏன்னா அது ஏழைகளோட எளிமையான எல்லா மக்களுக்கும் உகந்த தெய்வம். ஏழைகள்லேருந்து பணக்காரர்கள் வரைக்கும் எல்லாராலையும் பலகாலமாக வணங்கப்படக்கூடிய ஒரு கடவுளாக இருப்பார். ஆலமரத்துக்கு கீழே இருப்பார், அரச மரத்துக்கு கீழே இருப்பார், வணிக வீதிகளில் இருப்பார், அருகம்புல்லு பக்கத்தில் இருப்பார், ஆத்தங்கரையில் இருப்பார், குளத்தங்கரையில் இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் யார் ஒரு வீடு கட்டினா கூட தெருக்கூத்தாக இருந்தால் ஒரு காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அங்கே விநாயகர் சிலை வைப்பாங்க. இன்றைக்கி எல்லா வீட்லேயுமே பார்த்திங்கன்னா விநாயகர் சிலைங்கிறது சின்னதாக வாங்கி வச்சு ஒரு வழிபாடு நடத்திடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மக்களுக்கும் ஒரு எளிமையான கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய ஒரு எளிமையான கடவுள் மாதிரி பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறதுனால இந்த விநாயகர் வழிபாடு வந்து நம்ம கேதுவோட தொடர்புடையது அப்படின்னு பார்க்குறோம். இந்த கேது வந்து ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு அது சிறப்பாக இருக்கும். மற்ற இடங்கள் வந்து அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் இந்த கேதுவை வந்து வேறு ஏதாவது சுபக்கிரகங்கள் பார்க்கும்போது மற்ற இடங்களில் இருக்கும்போது அது வந்து ஒரு நல்ல பலனையும் கொடுக்குங்கிறதுனால இப்போ யார் யார் இந்த பன்னெண்டு ராசிகளில் கேது எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த மாதிரி விநாயகரை வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ மேஷ ராசியில் ஒரு ஜாதகத்தில் மேஷ ராசியில் கேது இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம்? அதாவது நீங்கள் எல்லா விநாயகரையும் வழிபடலாம், கடவுள்களுக்குள்ள பாரபட்சம்லாம் கிடையாது. இருந்தாலும் எல்லாமே ஒரு விஷயந்தான். நமக்கு ஃபேவரிட் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுக்கும்போது மேஷத்தில் கேது இருந்தால் அப்போ மேஷங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், அதை ஒரு சிறு குன்றுகள் உள்ள பகுதியாக சொல்லலாம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தோட காவல் நிலையங்கள், காவலர்களோட குடியிருப்புகள், அரசாங்க குடியிருப்புகள், அரசு ஊழியர்கள் குடியிருப்புகள், அந்த மாதிரி இடங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து செங்கல் சூளைகள், இந்த கட்டுமான நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், இதை ஒட்டி இருக்கக்கூடிய vinayagar. அப்படி பார்க்கும்போது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வேண்டிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த செங்கல் சூளை பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடலாம். இல்லை செங்கல் விற்பக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடலாம். தீயணைப்பு நிலையம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய vinayagar வழிபடலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு விருப்பமான இடங்கள், பாழடைந்த சில இடங்கள், பங்களாக்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர்கள் கூட நீங்கள் வழிபடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஷத்தில் கேது இருந்தால் நீங்கள் வழிபட வேண்டிய vinayagar. அதாவது எல்லா விநாயகரும் வழிபட்டாலும் இவர் மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரட் கடவுளாக இருப்பார் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறது. அடுத்தது ரிஷப ராசியில் உங்கள் ஜாதகத்தில் ரிஷப ராசியில் vinayagar இருந்தால், அதாவது உங்கள் உங்கள் ஜாதகத்தில் ரிஷப ராசியில் கேது பகவான் இருந்தால் வயல்வெளிகளை ஒட்டி இருக்கக்கூடிய vinayagar கோயில் இருக்குல்ல, அந்த vinayagar கோயில்களை வழிபடலாம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா மாட்டு தொழுவங்களை ஒட்டி சில vinayagar கோயில் இருக்கும், அந்த vinayagar கோயில்களை வழிபடலாம். வங்கிகள் அல்லது பேருந்து நிலையங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர்களை வழிபடலாம். கார் விற்பனை நிலையங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடலாம். இந்த ஜவுளி கடைகள், அந்த மாதிரி ஜவுளி கடைகள் நிறைந்த தெருக்களில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடலாம். இப்படி பல்வேறு விதமான விநாயகர்களை நீங்கள் தொடர்ந்து வழிபடலாம். எந்த விநாயகரை வழிபட்டாலும் அவர் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். மிதுன ராசியில் உங்கள் ஜாதகத்தில் கேது இருந்தால் நீங்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல பல்வேறு விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். மிதுனம்ங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் அது ஒரு கார்னராக பார்ப்போம் இல்லையா, அதனால் அந்த ரோடோட வளைவு திரும்புகிற இடங்கள் இருக்குல்ல, ரோடு பெண்டாகிற இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடங்களில் உள்ள விநாயகரை நீங்கள் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இரட்டை vinayagar, மிதுனத்தை வந்து நம்ம இரட்டை ராசி அப்படின்னு சொல்கிறதுனால சில இடங்களில் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு ரெண்டு சிலை இருப்பாங்க, இரட்டை vinayagar அப்படின்னு ஒரு பேரே வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இரட்டை விநாயகரை நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பூங்காக்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரையும் நீங்கள் வழிபடலாம். சிறுவர்கள் சிறுமிகள்லாம் அதிகமாக விளையாடக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது இந்த மாதிரி பார்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த vinayagar இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் கடகராசியில் வந்து கேது இருந்தால் அவங்க எந்த விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, கடகம்ங்கிறது நீர்நிலையை நம்ம சொல்கிறோம்ல, ஆற்றங்கரை, ஏரிக்கரை, அப்புறம் இந்த மாதிரி இடங்களில் உள்ள இடங்கள், செழுமையான இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இடங்களில் உள்ள விநாயகரை வழிபடுறது, அந்த நீர்நிலைகளை ஒட்டியுள்ள vinayagar, இந்த மாதிரி விநாயகரை வந்து நீங்கள் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது கடகராசி அப்படின்னு பார்க்கும்போது அது எப்போதுமே பார்த்திங்கன்னா அந்த உயர்தரமான குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். ரொம்ப அந்த சொஃபிஸ்டிகேட்டட் பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த ரெசிடென்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஹைஃபையான ஃப்ளாட்ஸ் எல்லாம் இருக்குது. உயர்ந்த ஆஃபீஸர்கள்லாம் வசிக்கக்கூடிய குடியிருப்புகள் இருக்கும். கார்கள், விதவிதமான கார்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய அந்த அந்த மாதிரியான குடியிருப்புகளை ஒட்டி இருக்கக்கூடிய vinayagar இருக்கார்ல, அந்த மாதிரி விநாயகரை வழிபடுறதும் இந்த கடகராசியில் கேது இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அடுத்து சிம்ம ராசியில் கேது இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம்னா, சிம்ம ராசிங்கிறது எப்போதுமே அதிகாரத்தை குறிக்கக்கூடிய இடம். அதே போல் பார்த்திங்கன்னா தலைமை விஷயங்களை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம சென்னை எடுத்திங்கன்னா செக்ரட்டரியேட் அப்படின்னாலும் அசம்பிளின்னா கூட அதை சுற்றியுள்ள இடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சிம்ம ராசியோட அடையாளமாக தான் பார்த்துக்கிட்டு வருவோம். அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்கள்லையும் சில தலைமை கழகங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கிராமத்தில் பார்த்திங்கன்னா ஊராட்சி மன்ற அலுவலகம் இருக்குது பாருங்கள், அது கூட ஒரு தலைமை அலுவலகம் தான். அந்த மாதிரி தலைமை அலுவலகங்கள் அந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடிய அதை ஒட்டி இருக்கக்கூடிய விநாயகர்களை வழிபடுறது சிம்மத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான வழிகாட்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் கன்னி ராசி, கன்னி ராசியில் கேது இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால் பண்ணைகள்லாம் எங்கேயாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பால் பண்ணைகள், லைப்ரரிகள்லாம் இருக்குல்ல, இந்த பால் பண்ணை லைப்ரரி இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அதை ஒட்டி சில vinayagar கோயில்கள் இருக்கும். இல்லைன்னா சின்ன vinayagar தெய்வங்கள் சின்ன லெவலில் இருந்தால் போதும். அவர் தான் அரச மரத்தடியிலும் இருப்பார், ஆலமரத்தடியிலும் இருப்பார், தெரு திரும்புகிற இடத்துலையும் இருப்பார்ல. இந்த கன்னி ராசியும் கார்னர் ராசியாக இருக்கிறதுனால அதுவும் வந்து தெரு திரும்பக்கூடிய இடம், சாலை திரும்பக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாதிரியான விநாயகர்களை வழிபடுவதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். துலாம் ராசியில் ஒரு ஜாதகத்தில் கேது இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாமுங்கிறது தராசு இல்லையா, தராசுனால இந்த இடத்துல நீங்கள் என்ன பார்க்கணுன்னா வணிக வீதியை பார்க்கணும். அதாவது பிஸியான, இப்போ ரங்கநாதன் தெரு, சென்னையில் ரங்கநாதன் தெரு மாதிரி ஒவ்வொரு டவுன்லேயும் ஒரு ஒரு ரொம்ப பிஸியான டவுன் இருக்கும், பிஸியான தெரு இருக்கும், பிஸியான நகர் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி நல்ல கமர்ஷியல் வணிக வீதிகளில் இருக்கக்கூடிய சின்ன விநாயகரை கூட நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்கு ஆற்றங்கரை அப்படிங்கிற ஒரு பேரே இருக்குது. அதனால் ஆற்றங்கரையை ஒட்டியுள்ள விநாயகரையும் இந்த துலாம் ராசியில் கேது உள்ளவர்கள் வழிபடலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் கேது இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, விருச்சிகம் அப்படிங்கிறது கிணறை குறிக்கக்கூடிய இடம், இந்த புதர்கள் மண்டி இருக்கக்கூடிய இடங்களை குறிக்கக்கூடியது இடம். இன்னும் சொல்லப்போனால் இந்த அரசு மருத்துவமனைகள் மாதிரி மிக கொஞ்சம் பராமரிப்பு குறைவான இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், அந்த மாதிரி மருத்துவமனைகள் இருக்குல்ல, பெரிய பெரிய மருத்துவமனைகள், அதை ஒட்டியுள்ள விநாயகரை வழிபடலாம். இப்படி பார்க்கும்போது பெரிய கிணறு அந்த மாதிரி இடங்களை ஒட்டியுள்ள இடம், இந்த குப்பை கிடங்கெல்லாம் சில இடங்கள்ல இருக்கும், அதுபடி பார்க்க வேணாம். சில புதர்கள் மண்டி கிடக்கும், பராமரிப்பு இல்லாத இடங்கள் இருக்கும்ல, அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த vinayagar கோயில்களை வழிபடலாம். மருத்துவமனைகளை ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது நான் சொல்கிறது வந்து பெரிய மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள், அந்த மாதிரி மருத்துவமனைகளை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த விநாயகரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. தனுசு ராசியில் கேது இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கல்வி நிலையங்களை ஒட்டி இருக்கக்கூடிய vinayagar, இப்போ ஸ்கூலுக்கு பக்கத்தில் சில vinayagar இருப்பாங்க, கல்லூரிகளுக்கு பக்கத்தில் சில vinayagar, இந்த கல்வி நிறுவனங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஒட்டி இருக்கக்கூடிய vinayagar இருக்குல்ல, அந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நிதி நிறுவனங்கள் நிறையா இருக்கும், சிட் ஃபண்டெல்லாம் சில இடங்கள்ல இருக்கும். அதாவது கோயில்கள் புராதனமாக இருந்தால் கூட இந்த மாதிரி நிறுவனங்கள் அது பக்கத்தில் வரும் இல்லையா? அது மாதிரி வந்து வங்கிகள், இந்த மாதிரி பணம் புழங்கக்கூடிய இடங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி பணம் புழங்கக்கூடிய இடத்துக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய vinayagar கோயில்களில் வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் மகர ராசியில் கேது இருந்தால், மகரம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பத்தாம் இடம் இல்லையா காலபுருஷ லக்கணுக்கு. அப்போ காலபுருஷனுக்கு லக்கணத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்னு வரும்போது அது ஒரு இடத்துல கர்மத்தையும் குறிக்கும் தொழிலையும் குறிக்கும்னு சொல்லியிருக்கோம்ல. அப்போ வந்து இந்த சுடுகாட்டுக்கு செல்லக்கூடிய வழிகள் சில இடங்களில் vinayagar கோயில் இருக்கும். அதுக்குன்னு சுடுகாட்டுக்குள்ள அப்படின்னு பார்க்க வேணாம், அதுக்கு செல்லக்கூடிய வழிகள், இந்த பிணங்கள்லாம் செல்லக்கூடிய இறந்தவர்கள் அமரர் உருவலாம் அப்படி அந்த வழியாக தான் போதும்பாங்கல்ல, அதை ஒட்டி சின்னதாகவோ பெருசாகவோ ஏதாவது vinayagar கோயில்கள் இருந்தால் அந்த vinayagar கோயில்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அடுத்தது கும்பராசியில் கேது இருந்தால் அவர்கள் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, கும்பம்ங்கிறது இந்த இடத்துல நீங்கள் மலை மலை குகைகள் எடுத்துக்கலாம். அப்போ மலையில் இருக்கக்கூடிய vinayagar, குகைகளில் இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த தண்ணி தொட்டியில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தண்ணி டேங்க்கு, தண்ணி டேங்க் வந்து ஓவர் டேங்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஓவர் டேங்க் அரசு சார்பாக அங்கங்கே மெட்ரோ வாட்டர் சார்பாகவும் அமைச்சிருப்பாங்கள்ல, ஊராட்சி ஒன்றியம் சார்பாகவோ இல்லை அந்த அரசு சார்பாக அமைக்கப்பட்ட அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடங்களை ஒட்டியுள்ள விநாயகரையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுரங்கங்கள் எல்லா ஊர்லேயும் சுரங்கம் இருக்காது, எங்கேயாவது சுரங்கங்கள் இருந்ததுன்னா அந்த சுரங்கங்களை ஒட்டியுள்ள இடங்களை உள்ள விநாயகரையும் நீங்கள் வழிபடலாம். அடுத்து மீன ராசியில் கேது இருந்தால் எந்த மாதிரியான விநாயகரை வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, மீனம் அப்படிங்கிறதே முதல்ல கடற்கரை இல்லையா? அப்போ கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதியில் vinayagar எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த விநாயகரை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த கடல் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய இடம், மீன் விற்கிற இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடலாம். முத்து, கிளிஞ்சல் இதெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த கடல் பொருட்கள், கடல் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய இடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகரையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. என்ன நேயர்களே, கேதுவுக்கு பல காரகத்துவம் இருந்தால் கூட vinayagar அப்படிங்கிறது ஒரு காரகத்துவம். அது ராசி அடிப்படையில் நீங்கள் எந்தெந்த விநாயகரை யார் யார் வழிபடுறது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் நான் சொல்கிறது கேது தனியாக இருந்தால் தான் சொல்ல முடியும். இது மற்ற கிரகங்கள் பார்வை சேர்க்கையை பொறுத்து இது வந்து மாறுபடுங்கிறதுனால அதுக்கும் தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கணும். இதுவே வந்து நீங்கள் தீர்க்கமானதாகவோ கடைசியானதாகவோ எடுத்துக்கக்கூடாது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.